உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
திருச்சி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் மீண்டும் போட்டியிட்டார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்ற தேர்தலுக்கான மின்னணு வாக்கு இயந்திரங்கள் அரியலூரில் உள்ள கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. மின்னணு வைக்கப்பட்டுள்ள இடத்தை பார்வையிடுவதற்காக இன்று காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சிக்கு வருகை தந்த எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்ற தேர்தலுக்கான மின்னணு வாக்குப்பட்டியல் அரியலூரில் வைக்கப்பட்டுள்ளது. அதை பார்வையிடுவதற்காக இங்கு செல்கின்றேன். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான மின்னணு வாக்கு எந்திரங்களை வைக்கப்பட்ட இடத்தில் சிசிடிவி கேமராக்கள் அரை மணி நேரம் செயலிழந்து உள்ளது. இது விசிக வேட்பாளர் ரவிக்குமார் தேர்தல் அலுவலரிடத்தில் புகார் மனு அளித்துள்ளார். இதேபோல நீலகிரி, ஈரோடு பகுதிகளில் சிசிடிவி கேமரா செயலிழந்துள்ளது. சந்தேகத்திற்கிடமான சில குளறுபடிகள் நடந்துள்ளன. அரியலூரில் பாதுகாக்கப்பட்டுள்ள சிதம்பரம் தொகுதி வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அதனை விடுதலை சிறுத்தை கட்சியினர் 24 மணி நேரமும் கண்காணித்து வருகின்றனர். அந்தந்த தொகுதிக்கான தேர்தல் அலுவலகம் சிசிடிவி இயந்திரங்களை கண்காணிக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் அவைகளை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். பிரதமர் மோடியின் பிரச்சாரத்தில் பெண்கள் தாலி முதல் எருமை மாடு வரை தற்பொழுது பேசி வருகிறார் என்ற கேள்விக்கு பிரதமர் மோடி அண்மை நாட்களாக அவர் பேசி வருகிற கருத்துக்கள் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்ற அச்சத்தில் இருக்கிறார். அதை அவர் அவ்வப்போது வெளிப்படுத்துகிறார். அதற்கான சான்றுகள் அவரது உரைகளில் அமைந்துள்ளது. அவருடைய நிலையை மறந்து, பொறுப்பை மறந்து மிகவும் கீழிறங்கி போய் அவருடைய விமர்சனங்களை முன்வைக்கிறார். குறிப்பாக தாலியை பறித்து இஸ்லாமியருக்கு கொடுத்து விடுவார் என்ற அளவுக்கு அவர் பேசுவது அவரது பொறுப்புக்கு அழகல்ல. அது அவருடைய அச்சத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளது. மோடி பிரச்சாரத்தில் பேசியது தொடர்பாக தேர்தல் ஆணையம் மோடிக்கு கடிதம் அனுப்பாமல் நட்டாவுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது குறித்த கேள்விக்கு தொடக்கத்திலிருந்து தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் அதிர்ச்சி அளிக்கக்கூடும் வகையாக உள்ளது. இந்த பிரச்சனையில் யார் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவருக்கு விளக்கம் கேட்டு அறிக்கை அனுப்ப வேண்டும். அப்படி பிரதமருக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் ஆணையம் அதற்கு மாறாக நட்டாவுக்கு அவர்களுக்கு அனுப்பியது ஏன் என்று விளங்கவில்லை. தேர்தல் ஆணையத்தின் இந்த அணுகுமுறை ஒரு சார்பாக இருக்கிறது. ஆளும் கட்சிக்கு சாதகமான அணுகுமுறையாக இருக்கிறது. பிரதமரை விளக்கம் கேட்பதற்கு கூட தேர்தல் ஆணையம் அஞ்சுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. மேலும் 5 கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படும் என்று நினைக்கிறீர்களா என்ற கேள்விக்கு சரியாக செயல்பட வேண்டும் என வலியுறுத்துகிறோம். வரும் 9ஆம் தேதி ஆந்திராவில் உள்ள நெல்லூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய உள்ளேன். எங்களது வேட்பாளர்கள் ஆந்திராவில் போட்டியிடுகின்றனர். நாங்கள் போட்டியிடாத மற்ற தொகுதிகளில் நான் பிரச்சாரம் மேற்கொள்கிறேன். இதேபோல் மகாராஷ்டிராவில் தாராவில் விட்டுவிடுகிற காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களுக்கும் 1ஆம் தேதி பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளேன். மகாராஷ்டிராவில் லத்தூர் தொகுதியில் விடுதலை கட்சியின் சார்பில் வேட்பாளர் போட்டியிடுகிறார்.
தெலுங்கானாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் 7 தொகுதியில் போட்டியிடுகின்றனர். அங்கு பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறேன். மற்ற இடங்களில் காங்கிரஸ் போட்டியிடுகின்றன. அவர்களே ஆதரிக்கின்றோம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள போது டெல்லி முதல்வரை கைது செய்திருப்பது சரியல்ல என்ற கேள்விக்கு ஏற்கனவே இதை சுட்டிக்காட்டி கண்டித்து இருக்கின்றோம். இதுவரையில் அரசியல் வரலாற்றிலேயே அமலாக்கத்துறையினர் கைது நடவடிக்கையில் ஈடுபட்டதில்லை என சொல்லப்படுகிறது. முதல் முறையாக அதுவும் ஒரு முதலமைச்சரை பொறுப்பில் இருப்பதை கெஜ்ரிவால் அவர்களை நேரடியாக அமலாக்கத்துறை கைது செய்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். அதே போல ஹேமந்த் சோரன் அவர்களும் பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறார். அவரையும் சிறைப்பிடித்துள்ளனர். இது தவறான முன்மாதிரி என்று அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். நாடு எங்கேயோ போய்க் கொண்டிருக்கிறது. வழக்கு செய்த பிறகு அதன் பிறகு கைது செய்ய வேண்டிய துறையினரால் தான் கடந்த காலங்களில் கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அமலாக்கத்துறையினர் கெஜ்ரிவாலை கைது செய்திருப்பது அதிகார போக்கை வெளிப்படுத்துகிறது. இந்த கைதிகள் இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படுமா என்ற கேள்விக்கு இந்தியா கூட்டணிக்கு எந்த பின்னடைவும் ஏற்படாது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இதனால் பின்னடைவு ஏற்படும். டெல்லியில் எல்லா தொகுதிகளும் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி கைப்பற்றும் என்று தெரிவித்தார். முன்னதாக திருச்சிக்கு வந்த எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை கட்சியினர் ஏராளமானோர் பொன்னாடை போற்றி உற்சாகமாக வரவேற்றனர். பேட்டியின் போது மேற்கு மாநகர மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ், பெரம்பலூர் மண்டல செயலாளர் கிட்டு, சிறுத்தைகள் பாசறையின் மாநில துணை செயலாளர் அரசு, திருச்சி மண்டல துணை செயலாளர் பொன் முருகேசன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
இருக்கிற ரெண்டு பேர் நல்லா அகலமாக நில்லுங்க.
சிதம்பரம் தொகுதி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகிற கல்லூரியில் இன்று நேரிலே பார்வையிட இருக்கிறேன். ஏற்கனவே விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடத்தில் சிசிடிவி கேமரா அரை மணி நேரம் செயலிழந்திருக்கிறது. அது தொடர்பாக விசிக வேட்பாளர் ரவிக்குமார் தேர்தல் அலுவலரிடத்திலே புகார் மனு அளித்திருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல நீலகிரி, ஈரோடு பகுதிகளில் சிசிடிவி கேமரா செயற்பாடுகளில் சந்தேகத்திற்கு இடமான சில குளறுபடிகள் நடந்திருக்கின்றன. அரியலூரில் பாதுகாக்கப்பட்டு வருகிற சிதம்பரம் தொகுதியின் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் ஏராளமான கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நியமிக்கப்பட்டிருக்கிற தோழர்கள் 24 மணி நேரமும் அங்கே கண்காணித்து வருகின்றனர். அந்தந்த தொகுதிகளுக்கான தேர்தல் அலுவலர்கள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை கண்காணிக்கும் சிசிடிவி கேமராக்களை முறையாக பராமரிக்க வேண்டும், சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையிலே அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
பிரதமருடைய பிரச்சாரம் வந்து பெண்கள் தாலியிலிருந்து இப்ப எரும மாடு வரைக்கும் வந்திருக்கு. இது உங்க கருத்து?
பிரதமர் மோடி அவர்கள் அண்மை நாட்களாக அவர் பேசி வருகிற கருத்துக்கள் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்கிற அச்சத்தில் இருக்கிறார். அதை அவர் அவ்வப்போது வெளிப்படுத்துகிறார். அதற்கான சான்றுகளாகத்தான் அவருடைய உரைகள் அமைந்திருக்கின்றன. அவருடைய நிலையை மறந்து, பொறுப்பை மறந்து மிகவும் கீழிறங்கி போய் அவருடைய விமர்சனங்களை முன்வைக்கிறார். குறிப்பாக தாலியை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்ற அளவுக்கு அவர் பேசுவது அவருடைய பொறுப்புக்கு அழகல்ல. அது அவருடைய அச்சத்தை வெளிப்படுத்துவதாகவே கருதுகிறோம்.
தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு லெட்டர் அனுப்பாம நட்டாவுக்கு அனுப்பியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கை எப்படி எதிர்பார்க்கு?
தொடக்கத்திலிருந்தே தேர்தல் ஆணையத்தின் அணுகுமுறைகள் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையாக உள்ளது. இந்த பிரச்சனையில் யார் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவருக்கு விளக்கம் கேட்டு அறிக்கையை அனுப்ப வேண்டும். அப்படி பிரதமருக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் ஆணையம் அதற்கு மாறாக திரு நட்டா அவர்களுக்கு அனுப்பியது ஏன் என்று விளங்கவில்லை. தேர்தல் ஆணையத்தின் இந்த அணுகுமுறை ஒரு சார்பாக இருக்கிறது அல்லது ஆளுங்கட்சிக்கு சாதகமான அணுகுமுறையாக இருக்கிறது. பிரதமரை விளக்கம் கேட்பதற்கு கூட தேர்தல் ஆணையம் அஞ்சுகிறது என்பதை இது உறுதிப்படுத்துகிறது.
நான் இன்னைக்கு தேர்தல் இருக்கு, இதுல தேர்தல் ஆணையம் சரியா செயல்படணும்னு நினைக்கிறீங்களா? தொடர்ந்து
சரியாக செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நான் 9ஆம் தேதி ஆந்திராவிலே நெல்லூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். எங்கள் வேட்பாளர்கள் ஆந்திராவிலும் போட்டியிடுகிறார்கள். அவர்கள் போட்டியிடாத இதர தொகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரிக்கிறோம். காங்கிரஸ் வேட்பாளர் திரு ராஜு IAS அவர்களை ஆதரித்து பேச இருக்கிறேன். அதே போல மகாராஷ்டிராவில் தாராவியிலே போட்டியிடுகிற காங்கிரஸ் கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களுக்கு 11ஆம் தேதி பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். அழைப்பு விடுத்ததன் அடிப்படையில் இந்த பிரச்சாரங்களில் நான் ஈடுபட இருக்கிறேன். மகாராஷ்டிராவிலும் லாத்தூர் தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு வேட்பாளர் போட்டியிடுகிறார். தெலுங்கானாவிலே 7 இடங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அந்த 7 இடங்களை தவிர பிற இடங்களில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களை ஆதரிக்க முடிவு செய்திருக்கிறோம், ஆதரிக்கிறோம்.
டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதே போல தேர்தல் நடத்தை விதி இருக்கும்போது இடி வந்து ரைடு போறது சரியான கருத்துல சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. உங்க கருத்து?
ஏற்கனவே இதை சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கிறோம். இதுவரையில் நம்முடைய அரசியல் வரலாற்றிலேயே அமலாக்கத்துறையினர் கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டதில்லை என்று சொல்லப்படுகிறது. முதல் முறையாக, அதுவும் ஒரு முதலமைச்சர் பொறுப்பிலே இருக்கிற கெஜ்ரிவால் அவர்களை நேரடியாக அமலாக்கத்துறை கைது செய்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். வன்மையாக இதை கண்டிக்கிறோம். அதே போல ஹேமந்த் சோரன் அவர்களும் ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருப்பவர், முதல்வராக இருப்பவர். அவரையும் இன்றைக்கு அவர்கள் சிறைப்படுத்தி இருக்கிறார்கள். இது ஒரு தவறான முன்மாதிரி என்று அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாடு எங்கே போய்கொண்டிருக்கிறது? வழக்கு பதிவு செய்வது உண்டு. அதற்கு வழக்கு பதிவு செய்த பிறகு அதற்கென்று கைது செய்கிற அதிகாரமுள்ள துறையினர் தான் கடந்த காலங்களில் கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அமலாக்கத்துறையினரே நேரடியாக அவர்களை, கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்திருப்பது எதேச்சதிகார போக்கை வெளிப்படுத்துகிறது.
இது தொடர்பான பிரச்சாரம் வந்து இந்தியா கூட்டணிக்கு பின்னாடி ஏற்படுத்தும்.
எது?
2 பேர் கைது.
இந்தியா கூட்டணிக்கு இதனால் எந்த பின்னடைவும் ஏற்படாது. NDA தேசிய ஜனநாயக முன்னணிக்குத்தான் இதனால் பின்னடைவு ஏற்படும். டெல்லியிலே 7 தொகுதிகளும் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி கைப்பற்றும். அங்கே ஒரு இடத்தில் கூட காங்கிரஸ் வர வாய்ப்பில்லை. பிஜேபி மன்னிக்க வேண்டும், பிஜேபி வர வாய்ப்பில்லை. காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் 3 தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி கட்சி 4 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. 7 தொகுதியிலும் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சிகள் வெற்றி பெறும்.
அனைவருக்கும் நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.